நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
ஆ
ஓ
ஆ
ஆ
ஆ
ஆ ஆ ஆ
ஜதிகள் சொல்லிட சலங்கை குலுங்கிட கலைகள் பயின்ற வள்ளி, ராகம் பாடிட தாளம் சேர்த்திட கற்றுக்கொண்ட வள்ளி, எனது கானம்
உன் காதில் வீழவில்லையா?
உன் நெஞ்சை தொடவில்லையா?
பொண்ணுக்கு போவோம்
பொட்டந்தா வேணும்
பொன்னாக இருந்தோம்.
அதை நீ பறித்தாய்.
ஓ
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ,
ஒரு ஜீவன்தான்
அது உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும்
உன் ஞாபகம்
உறங்காமல் தவிக்கின்றது.
பாசங்களும்
பந்தங்களும்
பிரித்தாலும் பிரியாதது,
காலங்களும்
நேரங்களும்
கலைத்தாலும் கலையாதது. ஒரு மூடல் கதை சொன்னான் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடல் கதை சொன்னான் என் கதை அதுதான்.
கருவாச்சி எங்கருவாச்சி பூஞ்சாடமாட பார்வையால குக்கரை இங்கு போதியாச்சி.
ஆகாது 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 ஆகாது. நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, கொடிக்கொரு கிளையும் உண்டு, எனக்கென்று எல்லாம் உண்டு. ஏன் படைத்தானோ இறைவனும் இல்லை, மனதில் எனக்கு நிம்மதி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ, உறவும் இல்லை அதில் பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நானும் உறவை
நாடி வந்த பறவை,
நானும் உறவை
நாடி வந்த பறவை,
தேடி வந்த வேலை இடம் செய்த லீலை,
தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை,
சிறகுகள் உடைந்ததடி குருதியில் நனைந்ததடி.
உயிரே
உயிரே. இதய கதவுகளை திறக்க ஓடிவது திரையிசைக்கு கொண்டதேனம்மா, வலையில் வீழ்ந்தவன வீங்க ஓடிவது வழியில் மாட்டிக்கொடே நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவதிலே இனிமை காணுவது விதையம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில் துபித்து சிதைப்பது சதியம்மா. உலகளை அழித்திட ஊருகள் பலருண்டு பாரம்மா, உள்ளது பிரித்திட பாருக்குள் எவருக்கு சொல்லம்மா.
ஆ நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை,
வேறினை இழந்தால் மரமெங்கு வாழும், அவரை வீரது நான் எங்கு வாழ்வேன்? வேறினை இழந்தும் ஆலமரம் விழுதுகள் தாங்க வாழுமே.
வேரினை இழந்த ஆலமரம்
ஆலமரம் விழுதுகளாகிட வாழுமே. விழுதன குழந்தைகள் இருப்பதை மறப்பதா? இதயத்தை இழந்த பீடாலே தேகத்தை காக்க முடியாது. நீயே என் இதயம், இல்லையே இல்லை உதயம்.
எனது கானம்
உன் காதில் விழ விழையா
உன் நெஞ்சை தொடவில்லையா?
வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதமீட்டுகிற வாராயோ. புயலும் அழுகிறது, கடலும் கொதிக்கிறது, படகை செலுத்துகிற வாராயோ. எண்ணெய் இழந்த பின்னும் எரிய தொடுகையில் தெய்வம் போல மனமலைகிறது. எண்ணெய் இழந்த பின்னும் உன்னை காக்க இன்னும் இதை அரங்கம் இங்கு அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென, வாழ்வது முழுமை என்பே.
ஆ,
சாவது ஒரு முறை உனக்கென, சாவதே பெருமை என்பே.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேலை,
வேடன் செய்த லீலை, அந்த வேடன் செய்த லீலை.
தேடி வந்த வேலை, சிறகுகள் உடைந்ததடி, புழுதியில் அணைந்ததடி.
ஆ உயிரே.
உயிரே.
சபா சபா சபா. நன்றி நன்றி நன்றி. அருமையான ஏன்னா இந்த பாடலுக்கு இனிமையான முறையிலே எடுத்து விட்டார்கள். ஏகமனதாக தீர்மானம் இசை கலைஞர்கள்லாம். கொடு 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 கொடு.
தீர்மானம் கொடுத்தாச்சு.
ஆமாம், பக்க மேளங்கள் இன்று தம்பி சக்திவேலுடைய அமைப்பிலே பக்கா மேளங்களாக இருக்கிறது. இருக்கட்டும் இருக்கட்டும், கடைசி வரைக்கும் பக்கா மேளமாக தான் இருக்கணும்.
போட மாட்டாரு தம்பி.
அப்புறம் போக போக முக்கா மேளம் ஆகிடக்கூடாது.
அதெல்லாம்
அதனால இந்த இடத்துல
என்ன ஒன்னே ஒண்ணுதான் ஃபெயிலரு, அது ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டா சரி.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும், அதே நமக்கு தெரியுமே. ஆக இருப்பதை கொண்டு சிறப்புடன் செயல்பட வேண்டும். சொல்வார்களே, எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்கென்றான் வள்ளுவன். அந்த வகையில் ஒரு இடத்துக்கு போகிறோம்னா பல மாதிரி யோசிக்கணும். போகிறதுக்கு முன்னாலே என்னப்பா அந்த இடத்துக்கு போகிறோமே அப்படின்னு போய் சுற்றி பற்றி வந்து பல விதம் யோசிக்கலாம். ஆனால் வந்த பின்னாலே யோசிக்கக்கூடாது. ஏன்னா வருமுன்னு யோசிக்கணும், வருமுன் காப்போம். அந்த மாதிரி இருக்கணுமே தவிர, இருந்தாலும் வந்தாரை வாழக்கூடிய வண்டமிழ் நாட்டிலே இனிமையான கானங்களை பாடிக்கொண்டிருக்கலாம்.
ஆமா.
பாடக்கூடிய இளம் பைந்தமிழ் செல்விகள் இப்படியெல்லாம் பாடுவதற்கு நமக்கு அந்த வாய்ப்பினை வாரி கொடுத்து விட்டார்கள் கலைமகளுடைய அருளாலே. இதற்கு நாமும் பாடுகிறோம். இருந்தாலும் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோடு என கேட்ட தாய் முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் கர்ப்பத்தில் சுமந்தவள் பெற்ற அன்னை அவளன்றி ஓர் அனுபவம் அசையாது என்பார்கள். அப்பேற்பட்ட தாயின் பெருமை என்னப்பட்டு பாடுவோம் இதோ. அம்மா அம்மா அம்மா, முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து மாறிலையும் அம்மா தோளிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் அம்மா மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தம் சுட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதான் ஏன் பூமி, என்னைக்குமே நீதான் ஏன் பூமி.
பத்து மாசம் நம்மள சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து போர்த்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாய சும்மா.
எறும்பு அண்டாம தூசி தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா
உன் அன்புக்கு முன்னால ஆகாய சும்மா.
ஓ பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா.
கோழி மிதிச்சு அந்த குஞ்சுக்குமே சேதமில்லை, கோயில் கதவை அணைச்சா சாமி தூங்க போறதில்லை. கோடி பணம் இருந்தும் நெஞ்சுக்குள்ள இன்பமில்லை, தாயின் மடியேனதா என்னைக்குமே துன்பமில்லை. ஏன் தாய் மனசு ஆ, ஏன் தாய் மனசு வெல்ல அதில் நான் வளர்ந்த முள்ள, என் தாயாராலே தொல்ல ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதலே, ஏ சொந்தந்தான் தாயை விட்டு போகலே.
சொந்தம் என்று வந்தவளே ஆத்தா, இந்த பிஞ்சு மனம் வெந்ததடி ஆத்தா. அன்பாலதா அள்ளி அணைச்சே ஒன்னா ரெண்டா சொல்லி முடிக்க, பட்டியலை சொல்லட்டுமா பட்டகடன் தீந்திடுமா.
அம்மா அண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லையா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி, பெத்தவள மறந்தாவே செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா அவே உத்தமனே தாண்டா.
பொண்ண போல ஆத்தா
என்ன பெத்து போட்டா
என்ன பெத்த ஆத்தா,
கண்ணீரத்தாம் பார்த்தா,
சொல்லி சொல்லி ஆறாது.
சொன்னால் துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துயர் தீராது. அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை எல் கல்களும் எல் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓராலயம். தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, மோத மோத மொத்தமிட்டு மூச்சு காத்து பங்கு போட்டு, மோத மோத
மொத மொத மொத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு,
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? துப்புள் கோடி
கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி,
கால வெட்ட நல்ல இருக்க கால் கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
களவட்ட நெல்ல இருக்க கால் கணப்ப நீ நிரப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்சதெண்ணி நீ குடிப்ப.
மாத்தி கட்ட இல்லாம விதிகேலி நீ இருப்ப, எனக்கு சேப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப, ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப.
எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப, ஒரு பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப.
என்ன நேச்சு தலை செய்வி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்கால வீடு வந்தா ஆறி நெத்தி முறிப்ப. உத்தமிய நாம் படிக்க ஓடாடி செஞ்சியம்மா,
உத்தமிய நான் படிக்க ஓடாக தேஜியம்மா,
உத்தமிய நாம் படிக்க ஓடாடி தேஞ்சியம்மா, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகில வச்சியம்மா. பெத்தவளை நீதான் ஏ கோயிலம்மா,
பெத்தவளே நீதாயே கோவிலம்மா.
பெத்தவளை நீதான் ஏ கோயிலம்மா, அந்த தியாகத்துக்கு தெய்வம்தான் நிகராகுமா.
தொப்புள் கொடி துந்தம் தந்து ஆராட்டி,
காலத்துக்கு வறுமையிலே கலங்கினி நின்னழுதனா கரசேர வேணும்னு கடவுள நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சனா, ஆலமரமா வளர ஆணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கள்ள போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்து நீ சோகப்பட்ட.
சுமதாங்கி கல்ல போல ஏன் சுமைய தாங்கிக்கிட்டே, சோதனைய வேதனையும் அத்தனையும் தாங்கிக்கிட்டே,
காலத்துக்கு நப்பி கூட சரிசமமா பாடுபட்ட,
காலத்துக்கு அப்ப கூட சரிசமமா பாடுபட்டேன்.
கண்ணு பூத்து காது பூத்து எனக்காக துன்பப்பட்டு, வட்டி கேடை வாங்கியிருந்தா அடைச்சு தீருமம்மா,
வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சு திருமம்மா,
வட்டி கேடை வாங்கியிருந்தா அடைச்சு தீருமம்மா. பட்டகடை உனக்கு தான் எப்படி தீருமம்மா? பாசத்தை பட்டிய போடணுமா,
பாசத்தை பட்டிய போடணுமா,
பாசத்தை பட்டியல் போடணுமா? அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா.
ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா.
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி முத முத முத்தமிட்டு மூச்சு காத்து பங்கு போட்டு, முத முத முத்தமிட்டு மூச்சு காத்து பங்கு போட்டு, பொத்தி
பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? ஆ ஆ ஆ ஆ நன்றி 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 நன்றி. தாயின் பெருமையை பாடுவதுதான் தகுதியானது என்று விட்டாலும், இரண்டால் உலகத்திலே நம்மளை பெற்றவளும் ஒரு பெண்தான், நம்மளை வளர்த்தவளும் பெண்தான், கூட பிறந்தவளும் ஒரு பெண்தான், நமக்கு வாழ்க்கைப்படுபவளும் பெண்தான், நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் ஒரு பெண் என்ற அடிப்படையிலே பெண் என்பவள் போற்றப்படுபவள். பெண்கள் தான் இந்த நாட்டுடைய கண்கள். தாய்க்கே கீதமாக பாடிவிட்டால் தங்கைக்கு ஒரு கீதமாக இதோ பிடிங்க அஞ்சரைய. பாழும் வயிறே நீ பசிக்காதிருந்தாலே ஏழை எங்களுக்கு கவலை இருக்காதே, கவலை இருக்காதே. தண்ணீல மீன போல கண்ணீரில் நாங்கள் வாழ, தண்ணீல மீன போட கண்ணீரில் நாங்கள் வாட எங்களை ஏன் படைத்தானோ? நாலு வேளை பட்டினியில் நான் கிடந்து பாடுகிறேன், எங்களை ஏன் படைத்தானோ? என் தங்கையவள் கண்ணில் ஒரு கங்கையை நான் கண்டேன், என் தங்கையவள் கண்ணில் ஒரு கங்கையை நான் கண்டேன். தண்ணியில் மீனோ போல கண்ணீரில் நாங்கள் வாட, தண்ணியில் மீனோ போல கண்ணீரில் நாங்கள் வாட எங்களை ஏன் படைத்தானோ? நாலு வேளை பட்டினியில் நான் கிடந்து பாடுகிறேன், எங்களை ஏன் படைத்தானோ? படிப்பதற்கு ஆசைப்பட்டு பாதியில நிறுத்தி வச்சு ஆ, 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 ஆ.
படிப்பதற்கு ஆசைப்பட்டேன் பாதியிலே முடித்து விட்டேன்.
தங்கச்சியாளாக்குவேன், தாளாட்டி சீராட்டுவேன். தொகை மலராய் அவள் வளர நான் வேர்வை சிந்தி வளர்ப்பேன். தண்ணீர மீன போல கண்ணீரில் நாங்கள் வாழ, தண்ணீர மீன போல
கண்ணீரில் நாங்கள் வாழ
எங்களை ஏன் படைத்தானோ? நாலு வேளை பட்டினியில் நான் இழந்து பாடுகிறேன், எங்களை ஏன் படைத்தானோ? தூசு கூட அவள் கண்ணி விழுந்தாலும் நான் அழுவேன். ஆ, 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 ஆ.
தூசு கூட அவள் கண்ணில் விழுந்தாலே நான் அழுவேன்.
கஷ்டங்களை நான் சுமக்கிறேன், கண்ணீரில் நீராட்டினேன். அவ சிரிச்சா நான் சிரிப்பேன், அவ அழுதா நான் அழுவேன். அவ சிரிச்சா நான் சிரிப்பேன், அவ அழுதா நான் அழுவேன்.
தண்ணீரில மீன போல
கண்ணீரில் நாங்கள் வாட,
கண்ணீரில மீன போல
கண்ணீரில் நாங்கள் வாட எங்களை ஏன் படைத்தானோ? நாடு வேற பட்டினியில் நான் கிடந்து பாடுகிறேன், எங்களை ஏன் படைத்தானோ? என் தங்கையவள் கண்ணில் ஒரு கங்கையை நான் கண்டேன், என் தங்கையவள் கண்ணில் ஒரு கங்கையை நான் கண்டேன்.
நன்றி நன்றி நன்றி. தங்கைக்கு ஒரு கீதமாக என் தங்கை உள்ளே இருக்கிறார் வள்ளி. வெகு சீக்கிரமாக தங்கையை சந்தித்து தகுதியான ஒரு மாப்பிள்ளையோடு சேர்க்க வேண்டுமானால் அதுதான் என் காலத்தின் சடவும். அந்த கால சிறந்து பாடுது கடமை கொண்டு கடமையை சரியாக செய்வதற்கு எம்பெருமான் சுந்தரை நினைத்து சுந்தரம் நிறைந்த முன் சிறந்த மங்கை இவள்
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மகிழ்வள்
இந்த உலகெங்கு ஏன் வந்தால் அந்த மிகுந்து தேவ துந்தமி முழங்க
அந்த ரமைந்து தேவ துந்திபி முழகமானும்
இந்திர வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கைவள்.
இந்த உலகெங்கு ஏன் வந்தாள். வருகிறான் காவலன். காவலனை சந்திப்போம், கடகத்தை ஆரம்பிப்போம். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஓம் நமோ நாராயண.